நடந்துட்டு இருக்க சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் நாளைக்கு நடக்க போகிற ஃபஸ்ட்டு செமிஃபைனலில் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் விளையாட போகிறாங்க. இந்தியா வந்து இது வரைக்கும் ஆடின 3 மேட்ச்லையுமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சாங்கன்னே சொல்லலாம். நியூசிலாந்து கூட பேட்டிங்கில் சொதப்பினாலும் பவுலிங்கில் ரொம்ப ஈஸியாக அந்த டார்கெட்டை டிஃபெண்ட் பண்ணி கம்ஃபர்டபுளாக 4 ஸ்பின்னரை வச்சு ஜெயித்தாங்க. இப்படி இருக்கும்போது இந்தியா இப்போது செமிஃபைனலில் ஆஸ்திரேலியா கூட மோத போகிறாங்க. ஃபஸ்ட்டு இந்தியாவை பற்றி பார்க்கணும் அப்படின்னா எல்லா பிளேயருமே நல்லா ஃபார்மில் இருக்காங்க, எல்லாருமே நல்லா ரன் அடிச்சிருக்காங்க. அதனால் இந்தியா வந்து பவுலிங்லேயும் பேட்டிங்லேயும் ரொம்ப நல்லா பண்ணி மேட்சை ஜெயிச்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். 2023 வேர்ல்டு கப்போட ஃபைனலில் எந்த கான்ஃபிடென்ஸில் நம்ம போனோமோ அதே கான்ஃபிடென்ஸோடு தான் இந்த மேட்சும் இந்தியா அணுக போகிறோம். அந்த மேட்ச்சில் இந்தியா என்ன ஆனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக இந்தியா ஜெயிச்சிரும் அப்படின்னு எதிர்பார்ப்போட போய் நம்ம டிராவிஸ் ஹெட்டுக்கிட்ட அடி வாங்கி தோற்று வெளியே வந்தோம். ஆனால் இந்த டைம் வந்து அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக இருக்கலாம். ஏன்னா ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவில் 5 பிளேயர்ஸ் இல்லை. 5 பிளேயரில் Pat Cummins, Hazlewood, Starc, Mitch Marsh அப்படின்னு முக்கியமான பிளேயர்ஸ் யாருமே இல்லாததுனால ஆஸ்திரேலியாவோட பவுலிங் வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. ஆனால் அதே ஆஸ்திரேலியாவோட பேட்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா ஸ்டீவ் ஸ்மித் நம்பர் 3 ஆடுறாரு, ஓப்பனிங்கில் இன்னும் அதே ஹெட் அப்படியே இருக்கார். ஸோ இவங்களை எல்லாமே வந்து இந்தியா தாண்டி ஜெயிக்குமா அப்படிங்கிறத நம்ம யோசித்து தான் பார்க்கணும். ஆனால் ஆஸ்திரேலியாவில் அந்த இல்லாத பிளேயர்ஸ் வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு ஹோலை ஏற்படுத்துவாங்க. அதுதான் அவங்களோட வீக்னஸ். அந்த வீக்னஸை யூஸ் பண்ணி இந்தியா மேட்சை ஜெயிக்க பார்க்கணும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா வந்து ஒரு 10 ஓவர் நின்று பொறுமையாக ஆடி ஒரு 20 ஓவர் 25 ஓவர் ஆட பார்த்தாரு அப்படின்னா இந்தியாவோட ரன்னை வந்து யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் இந்தியாவுக்கு பெரிய பிரச்சனைனா டிராவிஸ் ஹெட்டு தான். டிராவிஸ் ஹெட்டை மட்டும் எப்படி அவுட் ஆக்கணும் அப்படின்னு இந்தியாவால் இன்னுமே வந்து கண்டுபிடிக்க முடியல. ஜஸ்பிரீத் பும்ராவாவது இருப்பார் அப்படின்னு பார்த்தா ஜஸ்பிரீத் பும்ராவும் இல்லாததுனால டிராவிஸ் ஹெட்டு வந்து எப்படி ஆட போகிறாரு அப்படின்னு தெரியல. டிராவிஸ் ஹெட்டோட பேட்டிங்கை பொறுத்து தான் இந்தியா வந்து ஆஸ்திரேலியா கூட ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். ஆனால் இந்தியா வந்து எல்லா பிளேயர்ஸும் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சான்ஸை யூஸ் பண்ணி ஓரளவுக்கு டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணி ஜெயிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா துபாய் பிச் வந்து ஸ்பின்னுக்கு தான் ஹெல்ப் பண்ணுது. இந்தியா வந்து 4 ஸ்பின்னர்ஸோட விளையாண்டு வருண் சக்கரவர்த்தியோட மேஜிக்கெல்லாம் அப்படி இப்படின்னு பண்ணி எப்படியா ஒன்று ஜெயிச்சு ஃபைனலுக்கு போய் கப் அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா 2017 சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையுமே இந்தியா எல்லா மேட்சும் ஜெயிச்சு போய் ஃபைனலில் தான் தோத்தாங்க. இந்த மாதிரி எதுவும் நடக்காமல் இந்தியா நல்லபடியாக மேட்சை ஜெயிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.